கோவை சாய்பாபா காலனி பகுதியில் என்எஸ்ஆர் சாலையில் புதுப்பிக்கப்பட்ட ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் கிளை திறப்பு விழா. ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் மூலம் நடப்பாண்டு ரூபாய் ஏழாயிரம் கோடி வீட்டுக்கடன் வழங்க இலக்கு. கோவை சாய்பாபா காலனியில் என்எஸ்ஆர் சாலையில் புதுப்பிக்கப்பட்ட ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதனை ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சி தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் இ சந்தானம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சி தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் இ சந்தானம் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் இரண்டாயிரத்தில் தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாட உள்ளது. பதிமூன்று மாநிலங்களில் இருநூத்தி முப்பத்தி நாலு கிளைகளுடன் வீட்டுக்கடன் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரை சுமார் ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி வர்த்தகத்தில் உள்ளது. கோவையில் இருபத்தி நாலு கிளைகளில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. கோவை மண்டலத்தில் மட்டும் பதினையாயிரத்தி முன்னூறு வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வீடு என்ற இலக்குடன் குறைந்த வட்டி விகிதத்தில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் வீட்டுக்கடன்களை வழங்கி வருகிறது. தமிழகத்தில் மட்டும் ரூபாய் ஐயாயிரம் கோடி வீட்டுக்கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்திருக்கிறோம் என்றனர். பேட்டியின் போது ரெப்கோ வங்கியின் இயக்குனர் இன்னாசி, ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் கே முரளிதரன், மண்டல திட்ட மேலாளர் கே சி சிஜு, மண்டல மேலாளர் கே சிபி, சாய்பாபா காலனி கிளை மேலாளர் எஸ் வில்லியம் உள்பட பலர் உடனிருந்தனர்.
Thangaraju, chairman, Repco home finance. என்னுடன் ஆ, திரு சந்தானம், சேர்மன், ரெப்கோ பேங்க் மற்றும் திரு இனாசி, டைரக்டர், ரெப்கோ பேங்க் மற்றும் general manager, Repco home finance Muralidharan ஆகியோர் உள்ளனர். ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் இரண்டாயிரமாவது ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று இருபத்தி ஐந்தாவது சில்வர் ஜூப்ளி ஆண்டு விழாவை கொண்டாட உள்ளது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் பதிமூன்று மாநிலங்களில் நூற்று தொண்ணூறு கிளைகள் மற்றும் நாற்பத்தி எட்டு சாட் சென்டர், மொத்தம் இருநூற்று முப்பத்தெட்டு இடங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வீடு கடன் தேவைப்படுவோருக்கு வீட்டுக் கடன் வழங்கி வருகிறது. இதுவரை சுமார் ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக்கடன் வழங்கியுள்ளது. அதிலே தற்பொழுது நிலுவையில் இருப்பது மட்டும் சுமார் ஒன்றரை லட்சம் வாடிக்கையாளர்கள். மொத்தம் தற்பொழுது பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி வர்த்தகத்தில் உள்ளது. கோவை மண்டலத்தை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு கிளைகளும் இரண்டு சேட் சென்டர் ஆக மொத்தம் இருபத்தி நான்கு இடங்களில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது.
இதுவரை சுமார் பதினைந்தாயிரத்தி முந்நூறு வாடிக்கையாளர்களுக்கு கோவை மண்டலத்திலே மட்டும் கடன் வீட்டுக்கடன் வழங்கியுள்ளது. தற்பொழுது சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் கோவை மண்டலத்திலே வீட்டுக்கடன் நிலுவையில் உள்ளது. வாடிக்கையாளர் அனைவரும் மிகவும் சரியாக கடனை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையிலே கோவை மண்டல மக்களுக்கு எங்களது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மண்டலத்திலே சுமார் இருநூறு பணியாளர்கள் இந்த இருபத்தி நான்கு கிளைகளிலே பணியாற்றி வருகிறார்கள் வருகிறார்கள். மொத்தமாக எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி நானூறு பணியாளர்கள் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்திலே பணியாற்றி வருகிறார்கள். அனைவருக்கும் வீடு என்பதே இலக்கு. அந்த இலக்கை நோக்கி மக்கள் சேவையில் குறைந்த வட்டியில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் சாதாரண எளிய குடும்பத்தை சேர்ந்த வாடிக்கையாளர்களுக்கும் கடன் வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று சாய்பாபா காலனி கிளை வேறு இடத்திலிருந்து மாற்றப்பட்டு முழுவதும் குளிரூட்டப்பட்ட கிளையாக இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சாய்பாபா காலனி இந்த கிளையில் மட்டும் நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் இந்த கடனை பெற்று தாங்கள் சொந்த வீடு கட்டி சிறப்பாக வாழ்கிறார்கள், வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
சார், ஹோம் ஃபைனான்ஸ்
அதாவது அனைத்து ஆவணங்களும் இருக்கும் பட்சத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாம் அதை வந்து சாங்ஷன் செய்து கொடுக்கிறோம். இரண்டு வேலை நாட்களில் லோன் சாங்ஷன் செய்து தரப்படும். மினிமம் லிமிட்ஸ் என்பது ஐந்து லட்சம் ரூபாய் முதற்கொண்டு கொடுக்கிறோம். அதிகப்படியான லிமிட்ஸ் மூன்று கோடி அளவிற்கு நம் கடன் கொடுக்கிறோம்.
தமிழ்நாட்டில் மற்ற மாவட்ட செயல்படலாம்.
மற்ற மாவட்டங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஏறக்குறைய மண்டலங்கள் அனைத்தும் தற்பொழுது தமிழ்நாட்டிலே ஐந்து மண்டலங்கள் உள்ளன. அந்த ஐந்து மண்டலங்களில் கோவை, சேலம், திருச்சி, மதுரை, சென்னை அனைத்திலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட கோவை மண்டலத்திலே அதிக தொகை தற்பொழுது நிலுவையில் உள்ளது. மற்ற மண்டலங்களில் கொஞ்சம் ஒரு நூறு இருநூறு கோடி ரூபாய் குறைவாக இருக்கலாம்.
sir
Chennai மண்டலம் அதிகமாக உள்ளது.
ஹோம் ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு சேலரி வருமானத்தை கணக்கு பண்ணி பார்க்கணும்.
வருமானத்தை கணக்கிட்டு அவருடைய வருமானத்தை கணக்கிட்டு நம்ம வந்து கொடுக்குறோம்.
வருமானம் அந்த அதாவது பேங்க் சேலரி சேலரி சர்டிஃபிகேட்டும் இல்லை,
இருபது லட்சம் வரை நம் இருபது லட்சம் வரை அவர்களுக்கு எங்களுடைய கிளை மேலாளர் இவர்களால் கட்ட முடியும், இவர்கள் தொழில் செய்து வருகிறார்கள், ஒரு சிறு கடை வைத்திருக்கிறார்கள் அல்லது வேறு வேறு வகையான தொழில் செய்து வருகிறார்கள் என்று முடிவெடுத்தால் இருபது லட்சம் வரை எந்தவித வருமான ஆதாரம் இல்லாமல் நாம் கடன் கொடுக்கிறோம்.
வட்டி விகிதம் சார்.
வட்டி விகிதம் தற்பொழுது ஒன்பது புள்ளி ஒன்பதிலிருந்து ப- பன்னிரெண்டு சதவீதம் வரை, பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரை கொடுக்கும்.
இது மற்ற வ- வங்கிகள்
மற்ற தனியார் ஹவுசிங் கம்பெனி சுமார் நாற்பது தனியார் நிறுவனங்கள் உள்ளன. தனியார் நிறுவனங்களிலே நம்மள்தான் குறைந்த வட்டி விகிதம். அரசு உடைமை உட- உடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் நமது ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸை விட அரை முதல் ஒரு சதவீதம் குறைவாக இருக்கும். ஆனால் அங்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் உள்ளது. அதனால் தனியார் வீட்டு வசதி கடன் நிறுவனங்களை பொறுத்தவரை நம்மளுடையது இது ரெப்கோ வங்கி அரசால் அரசு முதலீட் முதலீட்டால் ஆரம்பிக்கப்பட்டதால் ஓரளவிற்கு குறைந்த நியாயமான வட்டியில் நாம் கடன் வழங்குகிறோம்.
கடந்த வருடம்.
இந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த வருடம் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் இருபத்தி ஐந்தாவது சில்வர் ஜூப்ளி விழாவை ஆகஸ்ட் மாதத்திலே கொண்டாட இருக்கிறோம் சென்னையிலே. இந்த வருடம் நிச்சயமாக ஐநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டுவோம் என்று எதிர்பார்க்கிறோம். சென்ற ஆண்டு நானூற்று முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளோம். டேக்ஸ் போக சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வருமான வரியாக ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் செலுத்தியுள்ளது. ஸோ அரசுக்கும் இதன் மூலம் பலன், பணியாற்றும் பணியாளர்களுக்கும் பலன், மக்களுக்கும் நியாயமான வட்டியிலே வீட்டுக்கடன் கிடைக்க உதவி செய்கிறோம். இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து தாயகம் திரும்பிய இலங்கை மற்றும் பர்மாவிலிருந்து தாயகம் திரும்பிய மக்களுக்கும் பல நலத்திட்டங்கள் செய்து வருகிறோம்.
இந்த ஆண்டு
இந்த ஆண்டு ஏழாயிரம் கோடி ரூபாய் வீட்டுக்கடன், மொத்தம் இருநூத்தி முப்பத்தெட்டு கிளையிலும் சேர்ந்து ஏழாயிரம் கோடி ரூபாய் வீட்டுக்கடன் கொடுக்க இலக்கு வைத்திருக்கிறோம். பதிமூன்று மாநிலங்களிலும் இந்த தொகை பரவலாக கொடுக்கப்படும். தமிழகம் மட்டும் சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் வீட்டுக்கடன் கொடுக்க வேண்டும் என்று இலக்கு வைத்துள்ளோம்.
ஓகே.